வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி கருவாட்டு குழம்பு செய்வது எப்படின்னு வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் காய வச்சு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், வடகம் நல்லா தாளிச்சிட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி பொன் வறுப்பாக வதக்கணும். இதை போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு வதக்கணும். தக்காளி தக்காளி வெங்காயத்தை கூட போட்டு நல்லா வதக்கிட்டு உப்பு போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுங்க. வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு. கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு அந்த வெங்காயம் தக்காளியை போட்டு வதக்குங்க. எண்ணெயோட வதங்கட்டும். கரைச்சி வச்ச புளியும் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு கரைச்சி அந்த வெங்காயம் வெங்காயம் தக்காளி வதக்கிறதுல கத்திரிக்காயில் ஊற்றிக்கணும். ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். கொதி ஒரு நாலு பச்சை மிளகாய் அதில் போட்டுட்டிங்கன்னா கொதிக்கும் போது கருவாடு கழுவி போட்டு எடுத்துங்க. கருவாடு போட்டுட்ட உடனே நல்லா கொதிக்கும் போது நாலு கொத்தமல்லி தழை எடுத்து குழம்புல போட்டுடணும். லாஸ்ட்டில் கொதித்து இறக்க போகிற நேரத்தில் ரெண்டு மிளகு ஜீரகம் நல்லா தட்டி.